இதில் வந்து சண்டைக்கு பயன்படுத்தினா கப்பலாக இருக்குமோ என்று நினைக்கிறேன். பச்சை படகு பச்சை. இந்த இடம் வந்து ஒரு சிறைச்சாலையாக இருந்திருக்குது. அது ஏன் சிறைச்சாலைன்னு சொல்கிறன்றதை இப்படி முழுமையாக பாருங்க. இந்த இடத்துலையும் வந்து 3D அமைப்பில் ஒரு சுவரில் இதில் பாருங்க, இந்த சாராய போத்தல்கள்லாம் அதிகமாக இருக்குது. இதில் வந்து இராணுவத்தின் ஹெல்மெட் ஒன்று எரிக்கப்பட்டிருக்குது இந்த இடத்துல. நாங்கள் எங்கே போனாலும் எங்களது கைவரிசையை காட்டாமல் தப்பிக்க மாட்டோம். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா பருத்தித்துறையில் கற்கோளமண்ட பகுதியில் நிற்கிறோம். இங்கே ஏன் வந்து நாங்கள்னா கிட்டத்தட்ட ஒரு இராணுவ முகாம் வந்து இங்கேருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த இராணுவ முகாத்தை பற்றி சொல்லணுமெண்டா இது கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு முதலே இந்த முகாம் வந்து விடுவிக்கப்படுதுன்னு கவர்மெண்ட் அறிவிக்கப்பட்டது. ஆனால் வந்து இந்த இடத்து மக்களால் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் செய்து இந்த கேம்ப் இந்த இடத்துல இருக்கணும்னு சொல்லி இந்த கேம்ப் வந்து இருந்தது. என்ன ரீசனுக்குன்னு பார்த்தோம்னா, என்ன காரணம்னு பார்த்தோம்னா, இங்கே இருக்க மண்ணுகள் வந்து சூறையாடப்படுறதாக களவெடுக்கப்படுது என்று சொல்லப்பட்டு இந்த கேம்ப் இருந்தது. ஆனால் தற்சமயம் இப்போ ஒரு 4 நாளுக்கு 3 நாளுக்கு முதல் வந்து இந்த கேம்ப் வந்து இராணுவத்திடம் வெளியேற்றப்பட்டிருக்குது. இது இந்த ஒரு அதாவது 4 மாதங்களுக்கு முதலே இந்த கேம்ப் வந்து சில சில பகுதியில் உடைக்கப்பட்டு இராணுவத்திடம் வந்து கொண்டு செல்லப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் இப்போ வந்து இராணுவம் ஃபுல்லாகவே விட்டுட்டு போயிட்டு இருந்த கேம்ப்லேருந்து. அந்த வகையில் நாங்கள் அதாவது எங்கே இது வந்து தனியார் காணி, அந்த வகையில் வந்து இதை நாங்கள் சந்தோஷப்படுவதோ, ஆனால் சத்தம் இல்லாமல் வர்த்தமானியில் கிட்டத்தட்ட 6000 ஏக்கர் காணி வந்து இராணுவத்திடம் வசமாகுது. பாருங்க இதை. அதாவது இது என்னென்று பார்த்தோம்னா காலைமுரசு பத்திரிகையில் வந்திருக்குது. 1ஆம் தேதி 5ஆம் மாதம் 2024 வந்து கிட்டத்தட்ட 5940 ஏக்கர் காணி வந்து அதாவது மருதங்கேணி தொடக்கம் முல்லைத்தீவு மாவட்டம், முள்ளிவாய்க்கால் தொடக்கம் முல்லைத்தீவு மாவட்டம் வந்து இதில் நியூஸில் இருக்குது. அந்த இடம் வந்து இப்போ அரசோடமையாக்கப்படுதாம். அப்போ அந்த வகையில் தான் இந்த காணொலி அமையப்போது. இந்த காணியை பற்றி நாங்கள் சின்ன காணி விட்டுட்டு ஒரு பெரிய நிலப்பரப்பை இழக்கிறோமோ என்ற மாதிரி தான் இதில் அந்த நியூஸ் போட்டு கிடக்குது. சரி, நாங்கள் அப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். இந்த கேம்ப் இப்படி இருக்குதுன்றதை வாங்க அப்படியே போவோம் காணொலிக்கு. இப்போ கற்கோளம் இராணுவ கேம்பை நாங்கள் பார்க்குறதுக்கு போய்க்கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பருத்தித்துறையால் வந்து தான் இந்த இடத்துக்கு போகணும், போய்க்கொண்டிருக்கிறோம். பார்ப்போம் அந்த கேம்ப் வந்து என்ன மாதிரி இப்போ இருக்குன்றது. இந்த கேம்புன்ற முழு டீட்டெயில்ஸும் சொல்கிறேன் இந்த கேம்பை பற்றி. இந்த கேம்ப் வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கேம்பாகவே இருந்தது. என்ன சர்ச்சை என்றதை சொல்கிறேன் பாருங்க காணொலியை தொடர்ந்து.
இப்போ நாங்கள் வந்து இந்த முகாமுக்குள்ள வந்து இப்போ போய்க்கணும், அதாவது இராணுவ கேம்புக்கு போய் கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கம் தூணுகள் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. இங்காலேயும் தூணுகள் உடைக்கப்பட்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அவைண்ட ஆஃபீஸ் இருந்திருக்குது, காரியாலயம் இருந்திருக்குது. இந்த காரியாலயம் வந்து ஒரு பக்கத்துண்ட சீட்டுகள் விட்டு கிடக்குது, மற்ற பக்கத்து சீட்டுகள் வந்து உடைக்கப்பட்டிருக்குது. உடைக்கப்பட்டு ஒரு அரை பக்கத்துண்ட சீட்டு இல்லை, அரை பக்கத்துண்ட சீட்டு வந்து இந்த இடத்துல இருக்குது. இது வந்து இந்த காரியாலயமாக இருந்திருக்குது. இது பாத்ரூம் உள்ள பாருங்க, பாத்ரூம் எல்லாம் மார்பிள் பதிச்சு தான் அவையில் இருந்திருக்கினம். ஆனால் இப்போ மிச்சம் எல்லாம் உடைச்சி எடுத்து கொண்டு போட்டினான். இதெல்லாம் மக்களோட வரிப்பணத்தில் தான் கட்டப்படுகின்ற கட்டடங்கள் இராணுவத்துக்கு அரசாங்கத்தால். மற்றது வெளிநாட்டிலேருந்து வர நிதி உதவி, அதாவது இராணுவ பாதுகாப்புக்காண்டி வெளிநாட்டு நிதி நிறுவனங்களும் கொடுக்கிறது. போனால் இதுலேயும் ஒரு கட்டடம் இருக்குது. இது என்ன கட்டடம்னு தெரியலை. இந்த கட்டடம் வந்து இது இந்த மேல் தளங்கள் வந்து எல்லாமே உடைக்கப்பட்டு கட்டடம் மட்டும் அப்படியே விட்டு விட்டு போய் கிடக்கு. ஆனால் கட்டடங்களையும் பாருங்க, சில பகுதிகள் எல்லாம் உடைத்து கீழே விழுத்தி இருக்கிறோம். ஆனால் இது வந்து முதலும் வந்து உடைச்சு இராணுவம் வந்து டிப்பரில் ஏற்றி கொண்டு போனதாக எனக்கு தகவல் தெரிய வருது. இது ஆகல் நிற்கிற ஆகள்கிட்டையும் காய்ச்சி பார்ப்போம் என்ன மாதிரின்ட்டு. இப்போ இந்த இடத்துல பாருங்க, இதில் ஒரு புக் மாதிரி ஒன்று செய்யப்பட்டு கல்லால் செய்யப்பட்டு இப்போ அது உடைச்சிருக்கணும். இந்த இடத்துல ஏதோ இங்கிலீஷ்லாம் எழுதி கிடக்குது. இப்படியே நாங்கள் இந்த பக்கத்தால் வந்தோம்னா இதில் ஒரு அரச மரம் நிற்கிது. அரச மரத்துக்கு இங்கால வந்து அவையல் வந்து மத வழிபாடு செய்கிறதுக்கு அவையல்ட, அதாவது புத்தர்ட்ட சிலை வச்சு வழிபடுறதுக்கு ஒரு வழிபாடு தலம் இதில் செய்திருக்கணும். ஆனால் அது இப்போல்லாம் உடைச்சி எடுத்து கொண்டு போயிருக்கோம். சில இடங்களில் வந்து இதை இப்படியே விட்டுட்டு போகிற அவையல். இந்த பழைய வீடியோக்குள்ளே போய் பாருங்க, இந்த இடத்த வந்து மத வழிபாட்டு தலத்தை உடைக்காமல் அப்படியே விட்டுட்டு போயிடும். இந்த இடத்துல வந்து பிள்ளையார் சிலை இல்லாட்டி வேறு படங்கள் வந்து இந்த இடத்துல இருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல அந்த அப்படி ஒரு படங்களும் இல்லை. அந்த இடத்துல மேல் தலங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த இடத்துலையும் இந்த முகாமுண்ட கூரை பகுதிகளெல்லாம் உடைக்கப்பட்டு அப்படி கட்டிடம் மட்டும் இந்த இடத்துல அப்படி இருக்குது.
இந்த இடத்துல மதுபான போத்தல்களும் கிடக்குது கீழே. இந்த பக்கத்தால் வந்தால் இங்காலேயும் ஒரு கட்டிடம் இருக்குது. இது வந்து கொங்குருட்டால் அமைக்கப்பட்டிருக்கு இந்த கட்டிடம். மேலேயெல்லாம் பிளாட் போட்டு கொங்குருட்டால் அமைச்சிருக்கணும். உள்ளே வந்தால் நாய் ஒன்று வந்து பயப்படுத்தி போச்சு. உள்ளே வந்தால் இந்த இடத்துல அவைண்ட துப்பாக்கிகள் வந்து வச்சிருக்கக்கூடிய இடம். ஏனெண்டா இதில் வந்து ஆணியால் அறையப்பட்டு அதன் இலக்கங்கள் பொறிக்கப்பட்டு இந்த இடத்துல வந்து துப்பாக்கிகள் வந்து தொங்க விடப்பட்டிருக்கிறது. என்ன நான் வேறு இடத்துலையும் காட்டியிருப்பேன் வீடியோவில். இதுதான் அந்த துப்பாக்கிகள் வச்சிருக்கிற இடம். அந்த நம்பர்கள் போட்டிருக்கு பாருங்க. இதில் 55, 54, 53 நம்பர் இலக்கங்கள் இதில் போடப்பட்டு இது வந்து பாதுகாப்பாக இருக்க மாதிரி துப்பாக்கிகள் வந்து யாரும் எடுத்துக்கொண்டு போனாலும் வந்து நம்ம இந்தியாலேயும் இருக்குது. அப்படியே இஞ்சால போவோம். இந்த இடத்துல வந்து முதலே வந்து ஏதோ கட்டடம் இருந்து உடைக்கப்பட்டிருக்குது. இஞ்சால பார்த்தீங்கன்னா மோனதாசும் நண்பன் பாம்பு குட்டியும் நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். என்ன மாதிரி நண்பன் பாம்பு குட்டி, சுகமாக இருக்கிறீங்களா? ஆ, வாங்க வாங்க. அப்போ நாங்கள் இதால் அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கிறோம். இதில் வந்து ஸ்விம்மிங் பூல் ஒன்று கட்டியிருக்கிறேன். வாங்க காட்டுறேன் அந்த ஸ்விம்மிங் பூலில். அதாவது ஸ்விம்மிங் பூல்லுன்னு சொல்கிறேன். அந்த ஸ்விம்மிங் பூலில் மீன் வளர்க்குறதுக்குரிய ஒரு தடாகம் செய்திருக்கிறேன் இந்த இடத்துல. ஆனால் இப்போ வந்து இதில் மீன்கள் ஒன்றும் இல்லை. மழை பெய்த மழைக்கு வந்து தண்ணி நிற்கிது இந்த இடத்துல. அப்படியே அந்த மீன் தொட்டிக்கு முன்னால் இதுலேயும் ஒரு கட்டடம் இருக்குது. கட்டடத்தை கூரையில் விட்டுட்டு போயிருந்தாலும் மக்களுக்கு பிரயோசனப்பட்டிருக்கும் இந்த காணிக்காரருக்கு. இதில் ஆட்கள் படுக்கிற இடம்னு நினைக்கிறேன் ஃபுல்லாகவே. பாத்ரூம். இதில் ஃபுல்லாக சோடா போத்தல் அடுக்கியிருக்கணும். அப்படியே பார்த்தா இதில் ஸ்டொப் ஒன்று எழுதி கிடக்குது.
இதுக்குள்ள தகரங்கள் வந்து போடப்பட்டிருக்குது ஃபுல்லாகவே. இது வந்து சாப்பாட்டு இடம், கிச்சனாக இருந்திருக்குது. சிங்க் எல்லாம் அதில் வச்சிருக்கினம். அப்படியே இதால் நடந்து போய்க்கொண்டிருப்போம். இஞ்சாலேயும் ஒரு கட்டடம் இருந்து உடைச்சு எடுத்திருக்கினம். ஆனால் இது வந்து முதலே உடைச்சிட்டினம், இப்போ உடைச்ச மாதிரி தெரியலை. இந்த இடத்துல பார்த்தீங்களா, அப்படியே வந்தால் ஆலமரத்துக்கு கீழே பிள்ளையார் சிலை வச்சு லட்சுமி படங்கள் எல்லாம் வைத்து வழிபாடு செய்திருக்கினம். இந்த இடத்துல வேப்பமிலையெல்லாம் கட்டியிருக்கினம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், வேப்பமிலையெல்லாம் கட்டியிருக்கினம் இந்த இடத்துல. அப்படியே இங்கால போவோம் தொடர்ந்து. இதெல்லாம் கிடங்குகள் ஏதோ இடத்துல கிண்டி இருக்கினம். பொதுமக்களோ இல்லை இராணுவமே கிண்டி இருக்குன்னு தெரியல. இந்த இடத்துலையும் ஒரு கட்டடம் வந்து உடைக்கப்பட்டு நிலையில எல்லாம் கொண்டு போயிட்டினம். கட்டடம் மட்டும் அப்படியே சீமெந்து கட்டடம் மட்டும் இந்த இடத்துல இருக்குது. எத்தனை கோழி பெட்டி இருக்குது, அதாவது புகைத்தல் சீக்ரெட் பெட்டி இதில் ஒரு தொகை பெட்டி இருக்குது குமிக்கப்பட்டு. எல்லாம் உடைச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டு போயிருக்கினம். பாத்ரூம். இங்கே சாராய போத்தல் எல்லாம் இருக்குது. சில வேளை இது வந்து மதுபான சாலையாக இருந்திருக்குமோ இராணுவத்தின். இடத்துல மேடை இருக்குது. அவங்க யூனிஃபார்ம் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல சாராய போத்தல்கள், மற்றது சீக்ரெட் பெட்டிகள் எல்லாம் கிடக்குது. இதில் சிங்க் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், சாப்பாட்டு அறையா நினைக்கிறேன். பியர் போத்தல், சாராயங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இந்த இடம் வந்து லெவர் சீட் அடிக்கப்பட்டு தான் இருந்திருக்கு. இந்த லெவர் சீட்டெல்லாம் உடைச்சிருக்கினம், ஃபுல்லாகவே கீழே தான் கிடக்குது.
அதுவும் ஒரு பாத்ரூம். இதில் வந்து சண்டைக்கு பயன்படுத்தினா கப்பலாக இருக்குமோ என்று நினைக்கிறேன். ஒரு பச்சை படகு ஒன்று, பச்சை கப்பல் ஒன்று இந்த இடத்துல வச்சிருக்கணும். அதோட ஓட்டையில் ஓட்டையெல்லாம் அந்த படகுல வந்து இருக்குது. இதுலேயும் ஒரு சின்ன கட்டடம் ஒன்று இருக்குது. இதுக்குள்ளே ஏதோ இருந்திருக்கா, இல்லை பாதுகாப்பாக இருக்கிறதோ இல்லை என்ன கட்டடம்னு தெரியல. இது இப்படியே இங்கால தொடர்ந்து போவோம். இஞ்சால வந்து பாத்ரூம் இருக்குது இதில். அப்படியே அங்கால குளியலற தொட்டியல் இருக்குன்னு நினைக்கிறேன். கிட்ட போய் பார்ப்போம். இது வந்து குளிக்கிற இடமா இருந்திருக்கு. தொட்டிக்கு தண்ணியெல்லாம் அப்படியே நிற்கிது, திறந்து விடாமல் போயிருக்கணும். இந்த காணியை வந்து எத்தனை வருஷம் இராணுவம் வச்சிருந்தாருன்னு வடிவாக தெரியல. இதில் நம்ம வந்தால் ஊர் மக்கள்கிட்ட தான் விசாரிக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே தென்னம்பிள்ளைகள் இந்த இடத்துல வச்சிருக்கணும். இல்லை இந்த காணி உரிமையாளர்கள் வச்சு நம்மளை தெரியல, என்ன மாதிரின்றதை கேட்டு தான் தெரியும். இதில் வந்து இராணுவத்தின் ஹெல்மெட் ஒன்று எரிக்கப்பட்டிருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல பெரிய தண்ணி டேங்க் ஒன்று வச்சிருந்துருக்கணும். நம்ம தண்ணி டேங்கெல்லாம் கழட்டி கொண்டு போயிட்டு நம்ம இதில் பாருங்க, பெரிய ஒரு டேங்க் ஒன்று உயரமாக வச்சிருந்துருக்கணும், சிமெண்டால் அடிக்கப்பட்டு. இந்த கட்டடம் எல்லாம் உடைக்கப்பட்டு கல்லுகள்லாம் இதில் போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் தான் டிப்பரில் ஏற்றி கொண்டு போனாங்க. அதுக்கு பிறகு ஏற்றாமல் விட்டுட்டு நம்ம என்னென்னு தெரியல. ஆனால் முதல் இது இந்த முதல், அதாவது முதல் இந்த இராணுவமாக மாற்றப்படுகிறன்ற போது இதெல்லாம் டிப்பரில் ஏற்றப்பட்டது. இங்கே ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்குது. முதல்ல எந்த பெரிய கிணறு ஒன்று பாருங்க, கிட்டத்தட்ட 10 அடி சுற்று வருமான்னு நினைக்கிறேன் விட்டம்.
அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டயர் மிதக்குது, கதிரை மிதக்குது, அதோட பலகையெல்லாம் மிதக்குது. இதில் வந்து ரெயினுண்ட கேடரை வச்சு மேலே தண்ணி டேங்க் வந்து வச்சிருந்திருக்கணும் இந்த இடத்துல. இப்போ தண்ணி டேங்க்லாம் எடுத்து கொண்டு போயிருக்கணும் போல கிடக்குது. இதுலேயும் ஏதோ கட்டடம் இருந்திருக்கு. இதில் வந்து ஏதோ எரிச்செல்லாம் சாப்பிட்ருக்கணும். அதோட வந்து இராணுவத்தின் தண்ணி பொட்டலும் இந்த இடத்துல இருக்குது. இது வந்து ஒரு கம்ப்யூட்டர்ன்ற உதிரிப்பாகம் வந்து இந்த இடத்துல அப்ப விட்டுட்டு போயிருக்கோம். அதில் உள்ளே இருக்கிறதுல ஒன்றும் இல்லை இந்த இடத்துல. இதில் பாருங்க, இந்த சாராய போத்தல்கள்லாம் அதிகமாக இருக்குது. இந்த கேம்புக்குள்ள நான் வந்து கூட பார்க்குறேன் சாராய போத்தல்கள் இருக்கிறது. வேறு எந்த ஒரு கேம்ப்லையும் நான் இப்படி பார்க்கல. இஞ்சாலயம் ஒரு கட்டடம் வந்து உடைச்சி எடுத்திருக்கேன் ஃபுல்லாக. இதில் வந்து இந்த ரயிலின் தண்டவாளத்தை தான் வச்சு தூண் போட்டிருக்கணும். இஞ்சாலயம் ஒரு கட்டடம் உண்டு உடைச்சி, எல்லா கட்டடங்களும் உடைச்சி அப்படியே விட்டுட்டு போயிட்டோம். அதாவது மேல் தளங்கள் மற்றது நிலைகள் அதுகளை எடுத்துக்கொண்டு போயிட்டோம். ஏன்டா அவைகள் வந்து வச்சது அவைகளை கொண்டு போயிட்டு அந்த கட்டடங்களை மட்டும் அப்படியே விட்டுட்டு போயிருக்கணும். இது வந்து அவையில் படுக்கிற இடமா இருந்திருக்க வேணும். ஏனெண்டா இதில் மெத்து எல்லாம் இருக்குது கீழே. இப்படியே வந்தால் இஞ்சால வந்து குளியல் அறையாக இந்த கட்டடம் இருந்திருக்குது. பாத்ரூமோட சேர்ந்த குளியல் அறை உண்டு. இப்படியே இந்த கட்டடத்தால் போனால் இதுலேயும் ஏதோ இருந்திருக்கு. ஆனா உடைச்சி எல்லாமே எடுத்திருக்கணும். நிலம் மட்டும்தான் கிடக்குது. இஞ்சால இப்படி ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. இந்த கட்டடத்துக்கு எதால போகிற பாதைன்றதை மறந்து விட்டேன்.
கட்டிடத்துக்கு இஞ்சால பக்கம் இஞ்சால பக்கம் ஒன்றும் இல்லை. இதுக்கும் வந்து அவையில் படுக்கிற இடமா தான் இருந்திருக்குது. ஆனால் இந்த படுக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சுவரில் ஒரு சிலை மாதிரி ஒன்று செதுக்கி இருக்கு, அதாவது செய்திருக்கேன், 3D அமைப்பில் செய்திருக்கேன். பாருங்க என்ன வடிவாக இருக்குண்டு. இதுலேயும் ஒரு கட்டடம் இருக்குது. இந்த கட்டடத்தின் தளங்கள் இல்லை. இதுவும் வந்து சில வாஷ்ரூமாக தான் இருக்கும். வாஷ்ரூம் தான் இந்த இடம், அதாவது கழிப்பறை. இதில் தெரிகிற கட்டடம் தான் வந்து அவையண்ட ஒரு முக்கியமான கட்டடம்னு நினைக்கிறேன். ஏனெண்டா அதுக்கு வந்து ஒரு வித்தியாசமாக செய்திருக்கேன். கிட்ட போக போக தான் உங்களுக்கு தெரியும். பாருங்க, இந்த கட்டடத்தில் வந்து என்னென்று சொல்கிற ஒரு பாலமாயெல்லாம் செய்திருக்கிறேன். இது பாருங்க, பாலம் மாதிரி செய்து இந்த இது வந்து ஆஃபீஸாக செய்திருக்கணும். இதுக்குள்ள அப்படி பாலம் மாதிரி போய் உள்ளே போகிற மாதிரிலாம் செய்திருக்கணும். இந்த இடத்துலையும் வந்து 3D அமைப்பில் ஒரு சுவரில் இது அதாவது ஒரு சிலையை வடிவமைச்சிருக்கணும். என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க. அப்படியே அங்காள பக்கம் போய் பார்த்து இதோட காணொலியாக முடிப்போம். இதில் கட்டுறதுல என்ன இருக்குண்டு. இந்த இடத்துல நிலைக்கு பதிலாக மரத்தில் வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் நிலை. இது வந்து உள்ள பாத்ரூம், குளியலறை. அநேகமாக பெரிய அதிகாரி இருக்கிற வீடுன்னு நினைக்கிறேன். இந்த இது இந்தியாவில் வந்து இதில் அந்த மதுபானங்கள் இதெல்லாம் வச்சுன்னு கொடுக்கலான்னு நினைக்கிறேன். இது ஒரு கடை மாதிரி இருக்குது பாருங்க இந்த இடத்துல. இல்லை தேத்தனியல் அதுகள் வச்சு கொடுத்த இடம்னு நினைக்கிறேன் இந்த இடம். இப்படி இதை முடிச்சுட்டு இந்தியாவில் வந்தால் இந்தியாலேயும் ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. இந்த இடத்துக்குள்ளேயும் ஒரு கட்டடம் இருந்திருக்கு. ஆனால் கட்டடம் எல்லாம் உடைச்சி எடுத்துக்கொண்டு போயிருக்கிறேன். இதுக்குள்ள இராணுவ சீருடைகள் எல்லாம் இருக்குது. அந்த அப்படியே விட்டுட்டு போயிருக்கேன் சீருடைகள். இதில் பாருங்க, இதில் கிடக்குது சீருடைகள். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சிறைச்சாலையாக இருந்திருக்குது. என்னத்துக்குண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதாரம் காட்டுறேன் பாருங்க. சிறைச்சாலை இந்த இடம். இந்த கேம்புக்கு வந்து சிறைச்சாலை இருந்திருக்கு. இதில் இந்த ஒவ்வொரு தகரத்துலேயும் தேடும் குழு இருக்குது. தண்ணீர் ரெண்டு அடிச்சிருக்கேன், பெண் இருக்குது. அங்கால மலசல கூடம் பெண்கள் இருக்குது, மேலே பெண்கள் இருக்குது, மற்ற கார் பார்க். இவ்வளவு வந்து இந்த கேம்புக்கு இருந்திருக்குது. இப்போ இதெல்லாம் இங்கே இருந்து அப்புறப்படுத்திருக்கணும்.
அது மட்டும் இல்லை, இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து அவையில் வந்து விவசாயம் செய்திருக்கிறோம். விவசாயம்னு சொன்னால் இந்த வத்தக பழம் வந்து இங்கே விதைச்சு அறுவடை செய்திருக்கிறோம். ஏனெண்டா இதில் பாருங்க, வத்தக பழம் எல்லாம் இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, இந்த காணிகளில் ஒரு முக்கால்வாசி இடத்துல வந்து வத்தக பழம் தான் அவையில் போட்டிருக்கேன். இங்கால இப்படி இங்கால எல்லா இடமும் இருக்குது வத்தக பழம். ஆனால் இப்போ விட்டுட்டு போயிட்டுனா இந்த கண்டெல்லாம் பட்டுட்டு.
குறிப்பிட்ட நாளைக்கு பிறகு வந்தீங்கன்னா இங்கே சாப்பிடலாம்.
ஓ, கண்டை என்ன திருப்பி சொல்லுங்க.
குறிப்பிட்ட நாளைக்கு பிறகு வந்தீங்கன்னா இதை சாப்பிடலாம்.
இல்லை, இந்த கண்டு படுதுண்டு கவலைப்படுறதோ இந்த ராணுவம் விட்டுட்டு போன சந்தோஷப்படுறதோ?
எங்களுக்கு இந்த கண்டு இருக்குது, விவசாயம் தொடர்ந்து செய்கிறாங்க.
ஓ, இந்த காணி உரிமையாளர்கள் வந்து இங்கே விவசாயத்தை செய்தால் இந்த இதில் வந்து பயன் எடுக்கலாம். ஆனால் வந்து காகங்கள்ட்டேருந்து பார்த்து ஆ சரி.
இந்த சம்பந்தம்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எங்கண்ட நண்பர்கள் வந்து சின்ன சின்ன வித்தியல் செய்கிறோம். இங்கே இருந்த இருக்கிறதுலே பெரிய வத்த பழமானது பிடுங்கி வந்து எங்கள் நண்பன் பாம்பு குட்டி இப்போ சாப்பிடுது. இதால தான் எனக்கு பாம்பு குட்டியை நான் பேர் வச்சிருக்கிறேன். இங்கே பார்த்தா டிடியும் அதை விளையாடி தள்ளுது.
சாப்பாடு கூட வைக்க கூட.
எங்களை நம்ம சாப்பிட்டா சமிக்காது. சாவம் ஜண்டா ஜண்டா போடுவேன். நாங்கள் எங்கே போனாலும் எங்களது கைவரிசையை காட்டாமல் தப்பிக்க மாட்டோம். பொட்டா பொட்டா டன்னத்தை டாமினமா டூமினமா இல்லை, இனி காங்கட்டு தான் போய் கேட்கணும்.